குத்தாலம் காவல் நிலையம் சார்பில் பெட்டிஷன் மேளா. பாதிக்கப்பட்ட ஏராளமான புகார்தாரர்கள் இன்று மனுக்களை அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காவல் நிலையம் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் துணை போலீஸ் சூப்பிரண்டு திருப்பதி வழிகாட்டுதலின்படி குத்தாலம் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று பெட்டிஷன் மேளா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குத்தாலம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது தீர்க்க முடியாத குறைகளுக்கு மனு அளித்து உடனடி தீர்வு கிடைக்கப் பெற்றனர். இந்த நிகழ்வில் Kuthalam police inspector Jothiraman, sub inspector Ravichandran, சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர்கள் கரிகாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று உரிய தீர்வு எடுக்கப்படும் என தெரிவித்தனர். மேலும் சில மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.